Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் பேக் டு பேக் அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. கூலி திரைப்படம் இப்போ ஸ்பாட்டிஃபை ஆப்பில் ஒரு புதிய சாதனை பண்ணியிருக்குங்க. 100 மில்லியனுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீமிங் ஆகிருக்கு இப்போ கூலி ஆல்பம் ஸ்பாட்டிஃபை ஆப்பில். சரித்திர சாதனை பண்ணியிருக்கார் தலைவர் அப்படின்றத நான் மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா இந்த கூலி ஆல்பம் ரிலீஸ் ஆகும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது வந்து ஜெயிலர் அளவுக்கு இல்லை, காவலா சாங் அளவுக்கு மோனிகா சாங் இல்லை, ஹுக்கும் பாடல் அளவுக்கு பவர் ஹவுஸ் பாடல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பித்தாங்க ஹேட்டர்ஸ்லாம். ஆனால் அதெல்லாம் தூக்கி உடச்சிட்டு ஸ்பாட்டிஃபை ஆப்பில் இன்றைக்கி 100 மில்லியனுக்கு மேலே ஸ்ட்ரீமிங் ஆகிருக்கு இந்த ஆல்பம். அப்போ எந்த அளவுக்கு மக்கள் விரும்பி இந்த பாடலை கேட்டிருக்காங்கன்றதான் இது வந்து எடுத்துக்காட்டுது. அடுத்தது ஒரு சூப்பரான விஷயத்துக்கு வரும். நார்த் அமெரிக்காவில் 6.8 மில்லியன்ஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து வசூலை கலக்கின்னு இருக்கும்போது இந்த பக்கம் சுட்டித்தனமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, விநாயகர் சதுர்த்தி நாளைக்கு வருது. நாளைக்கு விநாயகர் சிலையெல்லாம் ரெடி பண்ணி பயங்கரமாக கொண்டாடுறதுக்கு மக்கள் ரெடியாக இருக்காங்க. இந்த நிலையில் கூலி விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக பண்ணுங்க. திருப்பூரில் இருக்கக்கூடிய ரஜினி ரசிகர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ரஜினி சாரோட லுக்கில் விநாயகர் சிலையை ரெடி பண்ணிருக்காரு. அந்த லுக் எப்படி இருக்குனாக்கா, கூலி படத்தில் அந்த சிக்கடு வைப்ஸ் பாடலில் வரக்கூடிய ரஜினி சாரோடைய அந்த இமேஜ் மாதிரி தான் இருக்குது. அது பார்க்குறதுக்கு பார்க்கவே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தலைவருக்கு மட்டும்தான் நான் சாத்தியம் நான் சொல்லுவேன். அதே போல் அந்த ஃபர்ஸ்ட் லுக் வந்தது பாருங்கள், அந்த லுக்குலேயும் பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர் இருக்கார். ஸோ தலைவருடைய லுக்கில் விநாயகர் இருக்கிறத பார்க்கறதே அட்டகாசமாக தான் இருக்குது. அடுத்தது சூப்பரான அப்டேட் என்னென்னா, ஜெயிலர் செகண்ட் பார்ட். பல பேர் என்கிட்ட கேட்டுங்கிறது, கூலி படம் வந்தாச்சு, வசூலில் கலக்கியாச்சு, அடுத்தது ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட அப்டேட் சொல்லுங்கள் அப்படின்னும் போது விசாரித்து பார்க்கும்போது செப்டம்பர் மாதத்தில் இந்த படத்தோடைய ஷூட்டிங் வந்து நார்த் இந்தியாவில், அதாவது மகாராஷ்டிரா, மும்பை, கோவாவில் முக்கியமாக ஒரு பெரிய செட்டு போட்டு இந்த படத்தோடைய அடுத்த ஷெடியூல் வந்து எடுக்க போகிறாங்க. இந்த ஷெடியூலில் ரஜினி சாரும் எஸ்.ஜே. சூர்யா அவர்களும் சேர்ந்து நடிக்கக்கூடிய காட்சிகளை வந்து ஷூட் பண்ண போகிறதாக தகவல் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.